ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம சென்னையில இருக்கக்கூடிய மயிலாப்பூர் அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர்றது கபாலீஸ்வரர் கோயில். அந்த கபாலீஸ்வரர் கோயிலோட சேர்த்து அங்க மொத்தம் சப்த சிவஸ்தலங்கள் இருக்கு. சப்தன்னா ஏழு, மொத்தம் ஏழு சிவஸ்தலங்கள் மயிலாப்பூரை சுத்தி இருக்கு. ஒரே நாள்ல நம்மளால தரிசிக்க முடியும். ஒரே நாள்ல நம்ம அந்த ஏழு சிவாலயங்களையும் தரிசிக்கிறதுனால முக்தி பெறலாம் அப்படின்னு புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த சப்த சிவலிங்கங்கள், அந்த சப்த சிவஸ்தலங்கள் எங்கெங்க இருக்கு, அங்க இருக்கக்கூடிய இறைவன் இறைவியோடைய பெயர் என்ன அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த ஏழு சிவஸ்தலங்கள் என்னென்ன அப்படின்னா, ஸ்ரீ காரணீஸ்வரர் கோயில், ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோயில், ஸ்ரீ விருப்பாட்சீஸ்வரர் கோயில், ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில், ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயில். இந்த ஏழு கோயில்களும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவை அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் மூலமா சான்றளிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீராமரும் முருகப்பெருமானும் இந்த கோயில்களுக்கு விஜயம் செஞ்ச போது அவர்கள் வழிபட்ட முறையில தான் இன்னைக்கும் அங்க வழிபாடு நடந்துட்டு இருக்கு. அந்த மரபு மாறல அப்படின்னு ஆன்மீக அன்பர்களுடைய நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. முதல் கோயில் ஸ்ரீ காரணீஸ்வரர் கோயில். இந்த திருக்கோயில் சென்னை மாநகரத்துல மயிலாப்பூர் பகுதியில கடற்கரை சாலையிலிருந்து வரும் காரணீஸ்வரர் கோயில் தெருவும் பஜார் சாலையும் சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கு. இதன் அருகில் அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயிலும் இருக்கு. பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயில் பிற்கால சோழர்களால் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. வசிஷ்ட முனிவர் வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு மிக்க திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த கோயில் உலகத்தினுடைய அனைத்து இயக்கங்களுக்கும் ஈசனே காரணம் அப்படிங்கிற பொருள் வர்றதுனால அந்த இறைவனுக்கு அனைத்து காரணத்துக்குரியவன் ஸ்ரீ காரணீஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரோட அருள்பாலிக்கும். அம்பிகை ஸ்ரீ சொர்ணாம்பிகை. இந்த அம்பிகையை வழிபடுபவர்களுடைய வாழ்க்கையில பொன்னும் பொருளும், அந்த சொர்ணம் அப்படின்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி பொன்னும் பொருளும் செழித்து விளங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இரண்டாவது திருத்தலம் ஸ்ரீ தீர்த்த பாலீஸ்வரர் கோயில். மயிலையிலிருந்து திருவல்லிக்கேணி செல்லும் வழியில் நடேசன் சாலையில் தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம் இருக்கு. மாசி மாதம் தீர்த்த நீராட்ட விழாவின் போது கடலுக்குள் ஏழு சிவாலயங்களிலிருந்தும் சுவாமிகள் எல்லாம் எழுந்தருள்வாங்க. அதுல தீர்த்தபாலீஸ்வரருக்கு தான் முதல் தீர்த்த வைபவம் நடைபெறும். இந்த ஈஸ்வரருக்கு தீர்த்தபாலீஸ்வரர்னு பெயர். அதாவது அத்ரி முனிவரும் அகஸ்திய முனிவரும் வழிபட்ட திருத்தலம் ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோயில். சப்த சிவாலயங்களில் இந்த கோயில் இரண்டாவதாக வழிபட வேண்டிய கோயில். பண்டை காலத்துல இந்த இடத்துல அறுபத்தி நாலு வகையான தீர்த்த குளங்கள் அடுத்தடுத்து இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தீர்த்தங்கள் தெய்வீக சக்தி வாய்ந்தவையாக கருதப்பட்டு வந்தது. மாசி மாதத்துல ஏழு சிவாலயங்களுடைய உற்சவர்களும் கடலில் தீர்த்தவாரி காண்பதற்கு முன்பாக இந்த கோயில் இருந்த தீர்த்த குளங்களில் தான் தீர்த்தவாரி நடைபெறும். மூன்றாவதாக வெள்ளீஸ்வரர் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோயில். மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலேயே இருக்கும் இந்த வெள்ளீஸ்வரர் கோயில் சிவனுக்கும் காமாட்சிக்கும் உரிய திருத்தலமாக அமைந்துள்ளது. ஆங்கீரச முனிவர் வழிபட்ட திருத்தலம். மகாபலி யாகத்தின் போது வாமனனாக வந்த விஷ்ணு மூன்றடி நிலம் தானம் கேட்டபோது வந்திருப்பது மகாவிஷ்ணு என்றும் தானம் கொடுக்க வேண்டாம் என்றும் குரு சுக்கராச்சாரியார் தடுத்தார். ஆனாலும் மகாபலி தானம் கொடுக்க முன்வந்தார். வேறு வழி இல்லாமல் சுக்கராச்சாரியார் வண்டாக மாறி தாரை வார்க்க முயன்ற மகாபலியினுடைய கமண்டலத்துக்குள் புகுந்து கொண்டு நீர்வழியில் வராமல் அடைத்துக் கொள்கிறார். இந்த கதை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். அங்க வழிபடக்கூடிய முறை என்ன அப்படின்னா, வாமனனாக வந்த விஷ்ணு தன் தர்பை மோதிரத்தால் குத்த கமண்டலத்தில் வண்டாக இருந்த சுக்கராச்சாரியாரினுடைய கண் பார்வை போய்விடுகிறது. சுக்கராச்சாரியார் இந்த களத்துக்கு சுக்கராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டு கண் பார்வை பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டால் கண் தொடர்பான நோய்கள் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கை. வெள்ளீஸ்வரரை கண் மருத்துவர் என கொண்டாடுகிறார்கள் மக்கள். நான்காவதாக ஸ்ரீ விருப்பாக்தீஸ்வரர் கோயில். மயிலை கடைவீதியில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் தான் ஸ்ரீ விருப்பாக்தீஸ்வரர் கோயில் இருக்கு. சப்த சிவ வழிபாட்டில் நான்காவதாக வழிபட வேண்டிய கோயில் இந்த தலம். அம்பிகையின் பெயர் விசாலாட்சி அம்மா. இங்கு இறைவன் இறைவியுடைய திருநாமம் விசாலாட்சி அம்பாள் உடனுரை விருப்பாக்தீஸ்வரர். இங்கு விசாலாட்சி அம்மன் சந்நிதிக்கு முன்பாக உள்ள பலிபீடம் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. பைரவர் சந்நிதியும் சூரியனார் சந்நிதியும் அம்பாளின் சந்நிதிக்கு அருகிலேயே உள்ளன. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்த போது இறைவன் அவரது திருவுளப்படி நடராஜ தாண்டவத்தை காண்பித்து அருளியதாக ஒரு புராண வரலாறு உள்ளது. மண்ணில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் ஜீவசக்தியை வழங்கும் வல்லமை வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் திகழ்கிறது. நமது மனம், உடல், இதயம் ஆகிய மூன்றையும் இணைத்து ஆத்ம பலம் அளிக்கும் ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. ஐந்தாவது ஆலயம் ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில். மயிலாப்பூரின் காவல் தெய்வம்னு போற்றப்படக்கூடிய கோல விழி அம்மன் ஆலயத்துக்கு அருகில் இருப்பதுதான் இந்த ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில். மரங்கள் அடர்ந்து நிழல் பரப்பி நிற்க குளிர்ச்சியான சூழலில் ஸ்ரீ பெரியநாயகி சமேதராக கோயில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு ஸ்ரீ வாலீஸ்வரர். இந்த கோயில் இரண்டாயிரம் வருடங்களுக்கும் முந்தையதாக கருதப்படுகிறது. கௌதம முனிவர் வழிபட்ட சிறப்பிற்குரிய தலம் இந்த தலம். இந்த கோயில் ராமாயண காலத்தில் வானரர்கள் அரசனான வாலி இந்த தலத்து இறைவனை வழிபட்டுத்தான் பல வரங்களை பெற்றதாக கூறப்படுகிறது. வாலி வழிபட்டதால் தான் இறைவன் வாலீஸ்வரர் என்ற திருப்பெயர் பெற்றார். நிலத்திலிருந்து வெளிப்பட்ட பஞ்சலிங்கங்கள் இந்த கோயிலின் பிரத்யேகமான சிறப்பு. ஐந்தாவதாக வழிபட வேண்டிய கோயில் இது. ஆறாவது கோயில் ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில். மயிலாப்பூர் கடைவீதி பின்புறம் அமைந்திருக்கிறது இந்த ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில். மல்லிகை மலர்ச்செடிகள் நிறைந்திருந்த பகுதி என்பதால் இங்கு கோயில் கொண்ட இறைவனுக்கும் மல்லீஸ்வரர் என்ற திருநாமம் அமைந்தது. அம்பிகையின் திருநாமமோ ஸ்ரீ மரகதவல்லி. பிருகு முனிவர் வழிபட்ட தலம் இது. மரகதவல்லி சமேத மல்லீஸ்வரரை வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருப்பதுடன் பிள்ளைகளும் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. ஆறாவதாக வழிபட வேண்டிய தலம் இந்த ஸ்ரீ மல்லீஸ்வரர் திருத்தலம். ஸ்ரீ கபாலீஸ்வரர் திருத்தலம். மயிலையின் நாயகனாக அருள்மிகு கற்பகாம்பிகை சமேதராக அருள் புரியும் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலே நாம் நிறைவாக தரிசிக்க வேண்டிய ஆலயம். கபாலீஸ்வரரை காசியப முனிவர் வழிபட்டதாக தல வரலாறு. திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. சிவபெருமான் மேற்கு பார்த்து எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. ஆதியில் இருந்த கபாலீஸ்வரர் கோயில் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் பிறகு சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது உள்ள இடத்தில் கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. புன்னை மரத்தின் அடியில் எழுந்தருளி இருந்த இறைவனை அம்பிகை மயில் வடிவம் கொண்டு பூஜித்த காரணத்தால் இந்த தலத்துக்கு மயிலாப்பூர் என்று பெயர் ஏற்பட்டது. மயிலையின் சப்த சிவஸ்தலங்களில் ஏழாவது சிவஸ்தலம் ஸ்ரீ கபாலீஸ்வரர் திருத்தலம். இப்படி மயிலை பகுதியே சிவமயமாக திகழ்வதால் தான் மயிலையே கைலை, கைலையே மயிலை என்ற சிறப்பை பெற்றது.
ஆக ஏழு சிவஸ்தலங்களில் அமைந்திருக்கும் மூலவர்களின் பெயர்கள் பின்வருமாறு: சொர்ணலதாம்பிகை சமேத காரணீஸ்வரர், திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தபாலீஸ்வரர், காமாட்சி சமேத வெள்ளீஸ்வரர், விசாலாட்சி சமேத விருப்பாக்தீஸ்வரர், பெரியநாயகி சமேத வாலீஸ்வரர், மரகதாம்பாள் அல்லது மரகதவல்லி சமேத மல்லீஸ்வரர், கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர். ஆக இந்த ஏழு சிவஸ்தலங்களும் ஒரு சேர அமைந்திருக்கும் மயிலை என்றழைக்கப்படும் மயிலாப்பூர் சென்று ஒரே நாளில் அனைத்து சிவஸ்தலங்களையும் தரிசித்து ஆன்மீக அன்பர்கள் முக்தி பெற வேண்டும் என்று சிவனை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.